யாழ்ப்பாணம் கைதடியை பிறப்பிடமாகவும் கொழும்பு, மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, அனுராதபுரம், Bahrain, Oman, கனடா ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த இராமலிங்கம் கணபதிப்பிள்ளை அவர்கள் இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் ராமலிங்கம் சின்னக்குட்டி தம்பதிகளின் அன்பு மகனும், சுப்பையா பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், நவமணி அவர்களின் அன்பு கணவரும், சுரேஷ் வேணுகாந்தன், ரமேஷ் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், பவானி, கௌசி ஆகியோரின் அன்பு மாமனாரும், வள்ளிப்பிள்ளை, காலம் சென்ற பொன்னம்மா, மேகநாதன் ஆகியோரது அன்பு சகோதரரும், ராசமணி, சுப்பிரமணியம், காண்டீபன், ஈஸ்வரன், உருத்திரன், காலம் சென்றவர்களான வேலுப்பிள்ளை, கிருஷ்ணன் மற்றும் மனோன்மணி, தவமணி, நளினி, ராணி, ராசாத்தி, தையல்நாயகி, துரைராஜா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், அஞ்சலி, சரன், நயனா, சயனா ஆகியோரின் பாசமிகு அப்பப்பாவும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று பிற்பகல் ஐந்து மணி தொடக்கம் ஒன்பது மணி வரையும் Chapel Ridge Funeral Home and Cremation சென்டரில் வைக்கப்பட்டு பின்னர் ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை எட்டு மணி தொடக்கம் ஒன்பது மணி வரையும் Highland Hills Funeral Home and செமட்ரியில் வைக்கப்பட்டு இறுதிக்கிரியைகள் ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஒன்பது மணி தொடக்கம் பத்து முப்பது மணி வரையும் Highland Hills Funeral Home and Cremation சென்டரில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் சுரேஷ் ஒன்று ஒன்பது ஒன்று ஆறு எட்டு இரண்டு நான்கு ஆறு ஆறு ஏழு ஏழு, மகன் ரமேஷ் ஒன்று நான்கு ஒன்று ஆறு எட்டு மூன்று சுழியம் நான்கு நான்கு மூன்று, மருமகள் கௌசல்யா ஒன்று ஆறு நான்கு ஏழு ஐந்து ஏழு சுழியம் ஒன்று இரண்டு ஒன்று ஆறு, மைத்துனர் காண்டீபன் ஒன்று நான்கு ஒன்று ஆறு இரண்டு ஒன்று ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து ஐந்து, சகோதரன் மேகநாதன் ஒன்று ஆறு நான்கு ஏழு எட்டு ஒன்பது இரண்டு ஆறு ஆறு நான்கு ஆறு, மருமகள் பவானி ஒன்று ஒன்பது ஒன்று ஆறு மூன்று ஆறு ஏழு ஒன்று ஏழு எட்டு ஒன்பது, மருமகன் கந்தசாமி நான்கு நான்கு ஏழு ஐந்து மூன்று ஒன்பது சுழியம் சுழியம் இரண்டு இரண்டு ஆறு எட்டு, மருமகள் ஜெயபதி நான்கு ஒன்பது ஒன்று ஐந்து இரண்டு ஒன்று மூன்று சுழியம் ஏழு ஒன்பது ஒன்பது ஆறு ஆறு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.